தலைவர் இந்த பாட்டு தா தவறை தானே திருத்தி கொள்ளலைன்னா அது மனிதன் அல்லங்கிறது ஒரு பாட்டே பாடியிருக்காரு.
ம்.
நல்ல புரியுது, திருடாதே தம்பி திருடாதே, ஆனால் அந்த பாட்டுக்கே சொல்லியிருக்காரு.
ம்.
அது அதெல்லாம் புரிஞ்சு நடந்துக்கிடணும்.
ம்.
தன்னால் இந்த இயக்கம் படுதோல்வி அடைஞ்சாச்சு.
ம்.
ஒற்றை தலைமை வேணும்னு ஆசைப்பட்டேங்க. அந்த ஒற்றை தலைமையால் பல பிரிவுகள் வருது, பல பேர் திமுகவுக்கும் இங்கும் போறாரு.
ம்.
இன்றைய சூழ்நிலை அவர் எடுத்திருக்க அண்ணன் sengottaiyan அவர்கள் எடுத்திருக்க முடிவு, திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக புரட்சி தலைவர் mgr உழைச்சார். அந்த உழைக்கும் போது அவரோட அவரை வந்து தூக்கி வெளியே போட்டாங்க. அப்போ அவர் வந்து அந்த திராவிட கட்சியிலே, அதாவது திமுகவுடைய கட்சியிலே அண்ணாவை கொண்டு வந்து பொறிச்சார்.
ம்.
அது புரட்சி மக்கள் எல்லாம் வரவேற்றாங்க.
ம்.
இன்னைக்கு தவெக தலைவர் என்ன பண்றாரு, மக்களை சந்திக்க போற இடத்துல அண்ணாவையும் எம்ஜிஆரையும் வழி தோண்டலா வர்றாரு.
ம்.
அப்போ அதை இவர் ஏத்துக்கிட்டார். இதுல ஒன்றும் தப்பு இல்லையா, எம்ஜிஆரோட மாணவர் தானே, எம்ஜிஆரோட ரசிகர் தானே, அதனால அவர் ஏத்துக்கிட்டார்.
ம். ம்.
அப்போ ஒரு சூழ்நிலை வரும்போது பாஜக விட்டு edappadi palaniswami போய் தவெக கூட இணையக்கூடாது.
ம். ம்.
அங்க வச்சுட்டாரா செக்கு, இனிமேல் edappadi palaniswami தவெக பக்கம் போக மாட்டார்.
ம்.
ஆனா edappadi palaniswami கிட்ட இருக்கிற ரெண்டாம் கட்ட நபர்கள் யாரெல்லாம் edappadi பழனிசாமியை பிடிக்கலன்னு சொல்றாங்களோ அவங்க எல்லாரும் எங்க போவாங்க, தாவேக்காவுக்கு போவாங்க, sengottaiyan போவாங்க.
ம். ம். யாரு ரெடியா இருக்கா போறதுக்கு?
தாராளமா நீங்க பொறுத்திருந்து பாருங்க, போவாங்க.
ம். அப்படி யாரும் அதிருப்தியில இருக்க மாதிரி தெரியலல்ல.
பொறுத்திருந்து பாருங்க. ஏன் தங்கமணி அண்ணன் கூட என்ன சொல்றாரு, ஒன்றிணையலைன்னா நம்ம எதிர்கட்சி வரிசையில இருக்கணுங்கிறாரு.
ம்.
எதிர்கட்சி வரிசை கூட இனிமேல் இருக்க முடியாது. நீங்க நாலாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு வைங்க.
ம். ம்.
அண்ணாமலை சொன்னது போல நீங்க நாலாவது இடம் தான் தள்ளி தள்ளி போக வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு.
ம்.
அதாவது edappadi palanisamy தன்னுடைய மனநிலையை மாற்றாதவர், பதவியை விட்டு கொடுக்காத மனம் இல்லாதவர்.
ம்.
தான் முதலமைச்சராக இருக்கும்போது கூட தன்னுடைய புறநகர் மாவட்ட செயலாளர் பதவியை விட்டு கொடுக்காத மனிதர் எப்படியும் இந்த பதவியை விட்டு கொடுக்க மாட்டார். கட்சி அழிஞ்சாலும் பிரச்சனை இல்லை, தன்னுடைய பதவியை விட்டு கொடுக்க மனம் இல்லாத ஒரு மனிதர்.
ம்.
அதனாலதான் அண்ணன் edappadi அவர் sengottaiyan அண்ணன் வெளியில வந்துட்டு.